ஆஹ் சாமி கும்பிடுங்கறோம் தொழில் காமிச்சேன்னு இருக்கிறோம் தெரியல உனக்கு ஆஹ் குடுத்துட்டோம்ல போ திடீரா குடுத்துட்டு போ நான் நீ வச்ச ஆளா இப்போ நான் டே ஒரு ஐடியா கேட்டுட்டு போறாம்னு வேண்டேன் தொழில் அந்த எனக்கு தெரியல வியாபாரத்தை கருக்காது ஐடியா எல்லாம் கொடுக்க முடியாது கருவா குடுக்குறேன் போ அந்த மெஸ்தி ரோட்ல இருந்து ஆள் வந்துக்குதே அவங்களுக்கு ஆட்டோட நெஞ்சு வேணுமா காண் வேணுமா நீச்சிக்கிட்டேன் இரு நான் போடுறேன் போடு என்ன ஐடியா ஒரு பொண்ணு ஒரு பையன லவ் பண்ணிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறத நான் சத்தியம் பண்ணிட்டேன் என்ன பண்ணலாம் அந்த வெட்டிட்டுமா வெட்ட என்னையா இது அவனுக்கு எனக்கு சொல்லியா நான்ன்ற அவங்க ஊட்ல ஒதுக்க மாட்டேங்கறாங்க பயங்கர சிக்கல் தலைவா பிரிச்சு கட்டிட்டமா பிரிச்சு கட்டி சேந்தின்ட வாழ போகுது இது யாருக்கு இது அவனுக்கு எனக்கு சொல்லியா நான்ன்ற பொண்ணு ஏழை பையன் பணக்கார ஊட் பையன் அவங்க கட்டிக்கிறது அவங்க ஊட்ல புடிக்கல இது என்ன உதாரா இருக்கு

அந்த பெர்க்கை தரமா இருக்குன்னேக்க அதான் கட்டணும் அவங்க வசதி எப்படி அட அது இல்லையா ஊட் இல்ல போய் இல்லையாubar ஊட்ல மாட்டாங்க கோவில்ல கூப்ட நேரத்துல சாமி வருமா தெரியாது 24 hours ஓபன் போலீஸ் ஸ்டேஷன் தான் இப்ப எல்லாரே போய் கட்டிக்குறாங்க ஐயர் இங்க பட்டை கட்டி பதிலா இங்க பட்டை இவங்களே கட்டி அந்த தெரியும் உள்ள போட ஐயோ எடுத்து

ரோட்ல போற பொறுக்கி பசங்க என்ன பாத்து விசில் அடிப்பாங்க அடடாடா இன்னாம கவல போடுதே வர்ற போது புச்சின் வந்தியே அத்த புச்சின் போன அநிய மாட்ட ரொம்ப பேடி நின்னுனே யா கொக்கில தூக்கி கட்டிடுறான் அண்ணா மட்டன் கொஞ்சம் சாட்டேஜ் ஜாமூன் தூக்கி மாட்டிடா ஏ செஞ்சல செய்ங்க இடத்துல உத்தரவை எடுத்து நேரா நன்னா இருக்கு காலிய கெட்டு போ மாங்கல்யம்

உட்காந்து தனியா பேசணும் அப்பா என்ன பை முதல்ல கதவு தாருங்க டே கோயினா பெரிய பூட்ட போட்டு பூட்ட இப்போவே நின்னு போறேன் ப்ளீஸ் கொஞ்சம் கதவு திறந்து விடுங்க கதவு தோரம்தான் இருக்குது வந்த வழிய பார்த்து மரியாதையா வெளியில போ மாமா ப்ளீஸ் மாமா மாமா வா யார் மாமா மரியாதையா வெளிய போ பெரிய இல்ல கழுதப்புனி அப்பா ரமேஷ் ராணி நீ போகாத ராணி நீ போகாத

அப்பா அம்மா பேச்சு கேட்டு என் போயிட்டான்னு வச்சுக்கியா வச்சுக்கணும் எனக்குதான் நீ இருக்குறியோட பேச்சா கட்டுல கவுத்தியா என்ன உடனே என்ன உடனே உடனே நடக்கட்டும் நடக்கட்டும் சாமி நான் நினைச்ச மாதிரியே ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிட்டேன்

பணம் கொடுத்து சப்போர்ட்டுக்காக இந்த மீசை கூட்டிட்டு வந்திருக்கு இவன் வரது பார்த்தா ரவுஸ் காட்டுவான் போல தெரியுது ஓ சொந்த தங்கச்சி கிட்ட அவனால பண வாங்குவானாயா ஓஹோ கடைசியில இவன் ஓன் தங்கச்சியா கட்சியில இல்லையா முதல்ல இந்த ஏன் தங்கச்சி கூட பிறந்த ரத்தம் அது ஓடியாது அண்ணாத்த பலாந்து பலாந்து ஆயி போச்சுன்னு சொல்லி கால்ல விழுந்து அழுவ சொல்ல என்னாச்சு தெரியுமா என் காலெல்லாம் கண்ணீர்ல நஞ்சு போச்சு ஓ கதை அப்படி போகுதா

உனக்கு அப்பந்தான் ஓனு நாய் இந்த சொத்து சுகத்தெல்லாம் கட்டி இந்த ஊட்லயே ஆளு இது ஓனு நாய் இத்தை கட்டிக்கினே அங்க வந்தாளு ஆனா உன் முடிவை டக்குன்னு சொல்லிடும் டைம் லிமிடெட் ஆர் வெயிட்டிங் உன் முடிவுக்காக யோஸ்னி ஓ டொண்டி பீடா போரி பொத்து சொல்லும் போது கே வா நான் ராணியோட போறத டிசைட் பண்ணிட்டேன் இந்த காருக்கு பங்லா சொத்து சுகம் நகை நட்டு எனக்கு சேர வேண்டிய பணத்துல ஒரு பைசா ஒரு பைசா பாக்கி இல்லாம இப்போ செட்டில் பண்ணுங்க ஐ வான் இமிடியட் செட்டில்மென்ட் யா யா நெலமா அப்படி ஐயா முதல்லி எப்ப ரமேஷ் அவங்களோட போறேன்னு சொல்லிட்டானோ அப்பவே தெரிஞ்சு போச்சு அவங்க சொந்த புள்ள கிடையாது தேக்கறதா உங்க புள்ள அவன் உடம்பல ஓடறதா உங்க ஒரிஜினல் ரத்தம் சம்பந்தி வணக்கம் சம்பந்தி

நீ குடுத்தவனா எடுத்தவனா இது என் மக உங்களுக்கு மருமக இது என் பேர உங்களுக்கும் பேர அப்பா சேகர் என்னடா இதெல்லாம் தேயா நல்ல மருமகங்க வீட்டுக்கு வந்ததும் வராதும்மா மாமனாரை டே போட்டு கூப்பிடுதுயே என் பொண்ணு அவர பேர் சொல்லி கூப்பிடலீங்க பையனோட பேர் பரமசிவம் அவன கூப்பிட்டா பெரிய டுபாகூர் குர் குடும்பமா இருது ஒரே கலீஜியா நே சேக உன் தம்பி ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்ததே என்னால தாங்க முடியல நீ என்னடா ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி ஒரு புள்ளையை பேத்துருக்க உனக்கு எவ்வளவு நெஞ்சாக தான் இருக்கணும்டா

ஒரு புள்ள உங்களுக்கு பிறகுலையா யாருக்கும் தெரியாம இவ்வளவு பெரிய ரகசியத்தை எப்படி முதலாளி உங்க நெஞ்சில பூட்டி வச்சிருந்தீங்க சும்மாறா பூட்டி வச்சிருக்காங்க திறந்து வச்சிருக்காங்க ஏன் முதலாளி ஆளுக்காள் சத்தம் போடுறாங்க ரகசியத்தை போட்டு உடச்சிட்டீங்களே சம்பந்திங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பெருச்சாளி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன் அது சாதாரண பெருச்சாளி இல்ல அதுல அந்த நரச்சத்தலை பெருச்சாளி மோசமானது முதலாளி உங்க பிள்ளைங்க அவங்க உங்க பொண்டாட்டி முந்தானி பிடிச்சிட்டு போயிட்டாப்ல இப்ப எதிர்கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு விஷயத்தை வீட்டுக்குள்ளேயே போட்டு அமைக்க வைக்கிறது தான் நல்லது இல்லைன்னா வெளியில போய் தமக்கு அடிச்சிருவாங்க பையங்களை வெளியில விடாம வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கிறது தான் கரெக்ட் சம்பந்தி நான் சொல்றது என்னன்னா நீங்க யாரும் எதுவும் சொல்ல வேணாம் நானே சொல்றேன் நடக்க கூடாதெல்லாம் நடந்து போச்சு அவன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு உள்ள போங்க நான் ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை பத்தி நான் நீனு எவன் வாய துறக்கப்படாது இனிமேதான் ஜாக்கிரதையா இருக்கணும்